அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் 38. மேடைக்கு கையில் பரிசு பொருளுடன் ஏறி வரும் இளமதியை விட்டு கண்களை அகற்றவில்லை கன்யாவும் முகுந்தனும். அன்று பார்த்தது போலவே இருந்தவள் முகத்தில் அதிகப்படியாக தெரிந்தது அவளது அதீத மகிழ்ச்சியான முகம் மட்டுமே. அக்கா, ஹாப்பி மேரிட் லைஃப் என்று அவள் பரிசு பொருளை கொடுக்க அதுவரை கற்சிலையாக இருந்தவர்கள் இருவரும் உயிர் பெற்றது போல, ஏ இளமதி, நீ எங்க எங்க என்று கன்யா பதச்சத்துடன் அவளை உலுக்க, எங்கம்மா அந்த பையன் புனித் என்று அவளுக்கு பக்கவாட்டில் நின்று கன்யா போலவே பதச்சத்துடன் வினவினான் முகுந்தன். அக்கா அண்ணன் ஏன் அப்படி பதட்டப்படுறீங்க? ஒன்னும் இல்ல, அப்பா எங்களை ஏத்துக்கிட்டாரு என்று கண்கள் மின்ன சிறுபிள்ளை போல கூறினாள் இளமதி. அவள் சொல்வதை நம்ப முடியாத பாவனையோடு முகுந்தன் பார்க்க, அதற்கு சாத்தியமே இல்லை என்று திட்டவட்டமாக அறிந்த கன்யா சற்றும் யோசிக்காமல் இளமதியை கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். ஒரு சுற்று சுற்றி தன் தந்தை மார்பில் சென்று விழுந்தவளை பிடித்தவர், என்னம்மா என் அண்ணன் பொண்ணோட ஃப்ரெண்டாச்சே, கல்யாணத்துக்கு வருவோம்னு குடும்பமா வந்தா அடிச்சு அவமானப்படுத்துறியா என்று கத்தினார் சோமசுந்தரம். ஏற்கனவே அவரை வீட்டில் பார்த்திருந்ததால் இது என்ன விஷயம் என்று புரிந்து கொண்ட ஞானவேலும் குணவதியும் வேகமாக மறுபுறம் மேடை ஏறி வந்தனர். அவர் சொன்னதை கிரகித்து திகைத்து நின்ற கன்யாவை கவனிக்காத முகுந்தன், உங்களுக்கு யார் பத்திரிகை வச்சு கூப்பிட்டது என்று கோபத்துடன் பாய அவளை கைப்பற்றி தடுத்தவள் சென்று நின்றது ரஞ்சிதாவிடம்தான். ரஞ்சி, ரஞ்சி என்ன பாருடி என்று குனிந்து நின்று கொண்டிருந்த அவளது முகத்தை மெல்ல நிமிர்த்திய கன்யா அதிர்ந்தாள். அவளது முகம் கன்றி சிவந்திருக்க அதனை கன்சீலர் போட்டு அவள் மறைத்து வந்தும் கண்ணீர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருந்தது. எப்படி உனக்கு கல்யாணம் ஆச்சு, என்ன இது கோலம் என்று கன்யா பதற, அந்த பக்கம் முகுந்தன் சோமசுந்தரத்தின் சட்டையை பற்றி இருந்தான். யோ, எங்கயா புனித், அவனை என்ன பண்ணுனீங்க என்று உலுக்க, அண்ணா, என் அப்பாவை விடுங்க, அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? சொல்லி இருந்தா நானே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்னு சொல்லி எங்களை கூட்டிட்டு வந்துட்டாரு. இப்ப புனித் அவங்க வீட்டுல இருக்காரு, அடுத்த வாரம் எங்களுக்கு கல்யாணம் என்று தந்தை சொல்லை நம்பி அவள் பேசிக்கொண்டிருக்க ரஞ்சிதா முகத்தில் வழியும் கண்ணீரை துடைத்து கொண்டு, ஏ பைத்தியக்காரி என்று தங்கை முன்னால் வந்து நின்றாள். அவள் அழுந்த துடைத்ததில் மேக்கப் மொத்தமும் கலைந்து ஆங்காங்கே கன்றிய முகத்துடன் நின்றவளை கண்ட இளமதி, அக்கா என்னக்கா உன் முகம் இப்படி இருக்கு என்று அருகே வர, நில்லுடி அங்கே நில்லு என்று கத்திவிட்டு, என்னை மன்னிச்சிடு கன்யா, நான் கேட்டேன்னு தானே இவங்களுக்கு நீ உதவி செஞ்ச, என்னால உனக்கும் பிரச்சனை வந்துடுச்சு, ஆனா நீ சாதுரியமா அதை சமாளிச்சிட்ட, நான் தான் இவளை நம்பி மோசம் போயிட்டேன் என்று தலையில் அடித்து கொண்டு அழுதாள். அவளை தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்ட கன்யா, புனித் எங்க என்று இளமதியிடம் உருமிய உருமலில் பயந்து போனவள், அப்பா அவர் எங்கப்பா, வர சொல்லுங்க, இல்லைன்னா இவங்க யாரும் உங்களை நம்ப மாட்டாங்க என்று பேசிய அவளை ஓங்கி இம்முறை அறைந்தது ரஞ்சிதா. கூறுகட்டவளே என்று திட்டும் போது ரஞ்சிதாவின் தந்தை அவளை வந்து தடுக்க, யோ கையடியா, நீயெல்லாம் ஒரு அப்பனா? இந்த ஆள் என்ன அடிச்சப்ப கல்லு மாதிரி நின்ன, இப்ப நான் உன் தொம்பி மகளை அடிச்சா வந்து தடுக்கிற, அப்ப பெத்த பிள்ளை என் மேல உனக்கு பாசம் இல்ல என்று கத்தி விட்டு பின் விரக்தியாக புன்னகை ஊற்று சிந்தியவள், இருந்திருந்தா இந்த ஆள் சொன்னான்னு என்னை எவனோ ஒருத்தனுக்கு கட்டி கொடுத்திருப்பியா என்றவள் கன்யாவை அணைத்து கொண்டு, என்னை காப்பாத்தடி, இந்த சனியன் காதலிச்சு செத்து போவேன்னு சொன்னதுக்கு பயந்து உதவி செய்ய போய் என்னை ஒரு அரக்கனுக்கு கட்டி வச்சுட்டாங்கடி, என்னால அவன்கிட்ட அடி வாங்க முடியல, ஒரு வாரத்துல என் மூஞ்சியை எப்படி ஆக்கியிருக்கான் பாரு என்று அழுதாள். இவர்களுக்கு இவர்கள் பிரச்சனை என்றால் முகுந்தனுக்கு புனித் என்ன ஆனான், அவன் நண்பன் தீபக் நிலை என்ன என்ற கோபமும் பதற்றமும் சூழ, யோ புனித் எங்க, நீ ஏன் உன் பொண்ணை பொட்டு மாதிரி வச்சுக்கோ, அந்த பையனை என்கிட்ட கொடு என்று கேட்க இளமதி இன்னுமே விஷயம் புரியாமல், அப்பா என்னாச்சுப்பா, ரஞ்சு அக்கா ஏன் அப்படி இருக்கா என்று தந்தையின் கையை பற்றி இழுத்தாள். அன்னைக்கே உன்கிட்ட படிச்சு படிச்சு கேட்டேன், அவன்தான் வேணுமான்னு, அவன் இல்லைன்னா செத்து போயிடுவேன்னு சொன்னல, உன் அப்பன் கூப்பிட்டதும் அவனை எப்படி நீ விட்டுட்டு வந்த என்று கன்யா அவளை நெருங்க, என் பொண்ணு மேல கைய வச்சா உன்னை என்ன வேணாலும் நான் செய்வேன் என்று சோமசுந்தரம் எச்சரிக்க மேடை ஏறி வேகமாக வந்தார் ஜஸ்டிஸ் கந்தவேல். எங்க செய் பாப்போம், முதல்ல அந்த பையன் புனித்துங்க சொல்லு என்று அவர் கேள்வி கேட்க அவரை இங்கே எதிர்பார்க்காத சோமசுந்தரம் லேசாக திணற ஆரம்பித்தார். தந்தை தன்னை பொய் சொல்லி அழைத்து வந்தது இப்பொழுதுதான் விளங்கியது இளமதிக்கு. கன்யாவிடம் ஓடி வந்தவள், அக்கா அக்கா, புனித் எங்கக்கா? அவர் என்னக்கா பண்ணியிருப்பாங்க? ஐயோ, இவர் நடிப்ப உண்மைன்னு நம்பி வந்துட்டேன்க்கா என்றவள் அப்பொழுதும் தன்னை முறைத்த ரஞ்சிதாவை புரியாமல் பார்த்தாள். அன்னைக்கு வியாக்கியானம் பேசினியே, விஷயம் தெரிஞ்சா கல்யாணம் பண்ணி ஏர்போர்ட்ல போய் தான் விடுவாருன்னு. அவ்வளவு தெரிஞ்ச மகராசி எப்படி அவர் சொன்னதும் நம்பி வந்த? வந்ததுதான் வந்த, வாய மூடிக்கிட்டு இல்லாம நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுனதை ஏண்டி சொன்னேன்? உனக்கு ஹெல்ப் பண்ணுனா நாளைக்கே எவன் கூடவாது போயிடுவேனா? உன் அப்பன் என் அப்பனுக்கு புத்தி சொல்லி ஒரு சைக்கோவை எனக்கு கட்டி வச்சிட்டாங்க என்று கூறினாள். அக்கா, சத்தியமா எனக்கு தெரியாதுக்கா என்று இளமதி கதறினாள். திருமண வீடு திடீரென்று அழுகையும் கலவரமுமாக மாற துரையும் ஜெயந்தியும் என்ன செய்வதென்று தெரியாமல் நின்றனர். கந்தவேல் சோமசுந்தரத்திடம் கடுமையாக கேள்வி கேட்க, அவனை குடோன்ல அடைச்சு வச்சிருக்கேன் சார், எனக்கு என் பொண்ணு வேணும், எங்க பக்கத்து பையனை தான் கட்டிக்க விடுவோம் என்று அழுத்தம் திருத்தமாக கூற, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார், என்ன பண்ண முடியும் உங்களால என்று கோபமாக கேட்டவரிடம், அவனை காட்டியே என் பொண்ணை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருப்பேன். ஒரு பேப்பர்ல கையெழுத்து போட்டு நீங்க செஞ்ச கல்யாணத்தை நானும் ஒரு பேப்பர்ல கையெழுத்து போட வச்சு முடிச்சு வச்சுட்டு அவனை என்று பல்லை கடித்தார். நான் நீங்க சொல்ற கல்யாணத்துக்கு ஒத்துக்கலன்னா என்ன பண்றதா இருக்கீங்க? என் புனித்த கொன்றிருப்பீங்களா என்று அழுதபடி கேட்டாள் இளமதி. சோமசுந்தரம் கட்பாறை போல நிற்க, நான் நீங்க காட்டுற பேப்பர்ல கையெழுத்து போடுறேன், ஆனா அதுக்கு முன்ன என் புனித் இங்க வரணும் என்று தந்தையிடம் கேட்டாள். ஞானவேல் லேசாக எழுந்த கோபத்துடன், யோ, அன்னைக்கு வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணுன, இன்னைக்கு எங்க வீட்டு கல்யாணத்துல வந்து பிரச்சனை பண்ற, அதான் உன் பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டல, அப்புறம் உனக்கு இங்க என்னையா வேலை, எதுக்கு இங்க வந்த என்று முன்னே வந்தார். வாயா வா, உன் பொண்ணு ஊர்ல உள்ள பொண்ணுங்களை எல்லாம் அப்பா அம்மாவுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணி அனுப்பி வைக்கும், ஆனா அது மட்டும் சந்தோஷமா நீ பாக்குற பையனை கட்டிக்கிட்டு கௌரவமா நிக்கும், அதை பார்த்து நாங்க விரல் சூப்பிட்டு இருப்போமா என்று பாய்ந்தார். யோ, என் மாப்பிள்ளைக்கு என் பொண்ணை பிடிச்சது, நேரா என்கிட்ட தான் வந்து சொன்னாரு. என் பொண்ணும் அவரை அப்புறம் விரும்பினா, அவளும் என் ஒய்ஃப் கிட்ட சொன்னா. நாங்க என் பொண்ணு காதல தப்பா நினைக்கல, இது அவங்க வாழ்க்கை, அதை சரியா தேர்ந்தெடுத்து இருக்காங்களான்னு பார்த்தோம். நீ நினைக்கிற ஜாதி மதம் எல்லாம் நாங்க பார்க்கல, பையன் குடும்பம் குணம் எப்படின்னு தான் பார்த்தோம். பிடிச்சது இதோ கல்யாணம் பண்றோம். பிள்ளைங்க எப்பவும் தப்பு பண்ண நினைக்கிறது இல்ல, பெத்தவங்க அவங்கள புரிஞ்சுக்க மாட்டோன்னு அவங்க மனசுல ஆழமா பதிய வச்சது பெத்தவங்க தப்பு. சொன்னா பிரிக்கிறீங்க, அதான் ஓடி போறாங்க. சும்மா இங்க வந்து கூச்சல் போடாம இடத்த காலி பண்ணு என்று ஞானவேல் சத்தம் போட ஆரம்பித்தார்.
மாமா, அந்த பையன் புனித் என் ஃப்ரெண்டோட தம்பி, இவளை ரொம்ப நேசிச்சான். நான் அவங்க குடும்பத்தை பத்தி அவ்வளவு தூரம் சொல்லியும் அவளோட வாழ்ந்தா வாழுவேன், இல்லைன்னா போறேன்னு சொல்லிட்டான். இப்போ அவனை இவர்கிட்ட இருந்து மீட்கணும் என்று முகுந்தன் கூற, அதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டை இவன்கிட்ட இருந்து மீட்கணும் என்று மீசையை முறுக்கி வந்த ஒருவனை காட்டி கன்யா கூற, அவன்தான் ரஞ்சிதாவுக்கு தாலி கட்டிய தருதலை என்று சொல்லாமலே விளங்கியது. முகுந்தன் அவனை தடுக்க, ஏன் பொண்டாட்டிடாவ என்று அவன் முன்னேற, அதெல்லாம் அப்ப இப்ப இல்ல என்று கழுத்தில் கிடந்த சங்கிலியை கழற்றி அவன் முகத்தில் விட்டு அடித்தாள் ரஞ்சிதா. அவன் அவளை அடிக்க பாய, ஏ இப்ப இவ என்னோட கிளைண்ட், நீ அவளை அடிச்சு டார்ச்சர் பண்ணிருக்க, அதுக்கு அவ முகத்துல இருக்கிற காயமே சாட்சி. நான் ஒரு வக்கீல், இங்கேயே ஜட்ஜ் இருக்காரு, என் புருஷன் போலீஸ். ஒரு பேப்பர்ல எழுதி அவளை கையெழுத்து போட சொன்னா நீ அபியூஸ் கேஸ்ல உள்ள போகணும். ஒழுங்கா ஒதுங்கி போ, நாளைக்கே உன் அட்ரஸ்க்கு வக்கீல் நோட்டீஸ் வரும், சிப்ப என்று அவனை ஒதுக்கி தன் தோழியை அணைத்து அழைத்து வந்தாள். அக்கா, என் புனித்கா என்று அவர்கள் இருவர் பின்னால் ஓடி வந்த இளமதியை தடுத்தாள் கன்யா. உதவி எப்பவும் கிடைக்காது, கிடைச்ச உதவியோட அருமை அதை இழந்த பின்னாடிதான் புரியும், உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்று ரஞ்சிதாவுடன் உள்ளே சென்றாள். இங்கே புனித் இருக்கும் இடத்தை கூறிட நெருக்கடி கொடுத்து கொண்டிருந்தனர் முகுந்தனும் கந்தவேலும். தன் கணவன் புனித்தை இனி காண முடியாதோ என்று அஞ்சிய இளமதி வேகமாக சாலையை நோக்கி ஓட அனைவரும் அவளை தடுத்தனர். சோமசுந்தரம், அவனை இவங்க கிட்ட ஒப்படைக்க நான் ரெடி, ஆனா நீ நான் சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கணும் என்று நிபந்தனை விதிக்க, கண்களில் நிற்காமல் வழியும் கண்ணீரை துடைத்தபடி, அவனை கடைசியா ஒரு தடவை பார்த்துட்டு நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன் என்று மரக்கட்டை போல சொன்னவள் மடங்கி அப்படியே நிலத்தில் அமர்ந்து கதற ஆரம்பித்தாள்.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.